அனைவருக்கும் வணக்கம் நான் சோதர் தமிழரசன் பேசுகிறேன் இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆல் ஆப்ஷன் இருக்கும் அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஜூலை மாதம் ஜூலை மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மகரம் மகர ராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் சரிங்களா உங்கள் ராசிநாதன் சனி பாருங்கள் மூணாம் இடத்துல உபஜய் ஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார் ரெண்டாம் இடத்துல ராகு கும்பராசியில் இருக்காங்க அஞ்சாம் இடத்துல சுக்கரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்காரு சொந்த வீட்டில் ரிஷபராசில் இருக்காங்க ஆறாம் இடத்துல சூரியனும் குரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதனராசியில் இருக்காங்க ஏழாம் இடத்துல புதன் கடகராசியில் இருக்கார் எட்டாம் இடத்துல செவ்வாய்க்கேது சிம்ம ராசியில் இருக்காங்க இதுதான் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி கொண்டான கிரகநிலைகள் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடந்துரும் இருபத்தாறாம் தேதி சுக்கரனோட பயிற்சி இருபத்தெட்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் இந்த ஜூலை மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதம் சொல்லலாம் ஏன்னா ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போயிட்டார் ஏழரசினி ஆல்ரெடி உங்களுக்கு முடிஞ்சுது மார்ச் கடைசிலே உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சுது இப்போ ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போகிறது ஒரு பக்க பலம் தான் உங்களுக்கு சரிங்களா முயற்சிக்காக முயற்சி எடுக்கிறக்காக என்ன வேணால் பண்ணுவீங்க நீங்கள் முயற்சி ஸ்தானத்தில் தான் உங்கள் மைண்டே போகும் சரிங்களா இதை முடிச்சிடணும் இந்த வேலையை முடிச்சிடணும் நம்ம இந்த தொழில் ஆரம்பிச்சிடணும் இந்த இந்த வேலைக்கு ட்ரை பண்ணணும் இந்த பொருள் வாங்கிடணும் ஏதோ ஒன்று நீங்கள் நினச்சிருவீங்க கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்கும் சக்ஸஸ் ஆகும் ஏன்னால் ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போனாலும் வெற்றி ஸ்தானத்துக்கு போனாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறனால ஃபுட் பாய்சன் வரங்க ஒரு விஷயத்தில் இருங்க உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க வெளியே சாப்பிட்றது முடிஞ்சளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமா இருங்க ரெண்டில் ராகு படப்படப்படம்னு பேச வைப்பார் பிரம்மாண்டமாக பேச வைப்பார் நீங்கள் உன்னை அடுத்தவங்களுக்கு நல்ல பிரம்மாண்டமாக பேசுவீங்க அது உங்களால் நிறைவேற்ற முடியாமல் போகும் அதனால் கொஞ்சம் வாக்கு வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறது ஒரு நெகட்டிவ் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஆனால் குரு பார்வை உங்களுக்கு சரி செஞ்சிடும் அப்போ வருமானமும் ஒரு பக்கம் வரும் சரிங்களா வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இருக்கும் சரிங்களா ரெண்டில் ராகம் இருந்தால் குடும்பத்துக்கு எடுக்கும் பணத்துக்கு எடுக்கும் பேச்சை கெடுக்கும் ஆனால் அங்கே குருவோட பார்வை இருக்கிறதுனால அது அப்படி தலகையில் மாற்றவங்களுக்கு பெருசாக பாதிப்பு வராது உங்களுக்கு கேட்ட பணம் உங்களுக்கு கைக்கு வரும் கேட்ட உதவி உங்களுக்கு வர்றது குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் கூட அது சமாளிக்கிற மாதிரி இருக்கிறது அத்தனை அமைப்பும் உங்களுக்கு வந்துடும் சரிங்களா குடும்பத்தில் பிரச்சனை தான் சமாளிப்பீங்க ஏன்னா ரெண்டில் இருக்கிற ராகு குரு பார்வை இருக்கிறனால குரு ஒரு கண்ட்ரோலுக்கு ஒரு ஒரு இதில் கொண்டு வந்துடுவார் குரு வந்து ஒரு சேஃப்டி படுத்திடுவார் பூமிக்காரகன் செவ்வாய் வந்து பாருங்கள் எட்டாம் இடத்துல போய் மறையக்கூடாதுங்க நாலாம் மதிக்குது எட்டில் போய் மறையக்கூடாது அம்மாவோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் வண்டி வாகனத்தில் கவனமாக போகணும் ஏன்னா நாலுங்கிறது வாகனம் அம்மா தாயார் குடிக்கிற இடம் அது எட்டுங்கிறது விபத்தை அசிங்கமானும் அதனால் அம்மாவோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் வாகனத்து விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சொத்து வாங்குறதுல வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்க செக் பண்ணி வாங்க வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க சில பிரச்சனைகளாக வரும் சரிங்களா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சரிங்களா அஞ்சலில் சுக்கரன் இருக்காருங்க சொந்த வீட்டில் சுக்கரன் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க பூர்வீசத்து கிடைக்குங்க இந்த மாதம் ஒரு சில பேருக்கு பூர்வீசத்து கைக்கு வராமல் இருக்கவங்களுக்குலாம் பூர்வீ விஷத்து கைக்குடி வரக்கூடிய வாய்ப்பு அத்தனை அமைப்பு உங்களுக்கு உருவாகும் அஞ்சல சுக்கரன் இருக்கிறது யோகம் தான் புத்திரபாக்கியம் பாக்கியம் கிடைக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் உங்களுக்கு பூர்வீசத்தில் இருந்த பிரச்சனைகள் கேஸ் பிரச்சனைகள் நிவர்த்தியாக போகுது உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் சரிங்களா தெய்வ அனுகிரகம் குலதெய்வ அனுகிரகம் குலதெய்வத்துக்கு என்னென்ன செய்யணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் உங்களால் செய்ய முடியும் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருந்தவங்க தடங்களாக இருந்தவங்களுக்கெல்லாம் குலதெய்விக் கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் இந்த மாதம் வாய்ப்பு நல்ல ஒரு வாய்ப்பு உருவாகும் சரிங்களா ஆறாம் இடத்துல சூரியன் குரு இருக்காங்க அரசாங்க வேலை ஒரு சில பேத்து கிடச்சிருங்க சூரியன் குரு இருந்தாலே ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு சரிங்களா அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா குருவோட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு ஆறாம் இடங்கிற வேலை அப்போ அரசாங்க வேலை ஒரு சில பேத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிறவங்களுக்கு ப்ரைவேட் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வரும் உங்களுக்கு ப்ரொமோஷன் வேலையில் ப்ரொமோஷன் பதவி உயர்வு அரசாங்க மூலமாக உதவி கிடைக்கிறது பெரிய மனிதர்களோட தொடர்பு கிடைக்கிறது அரசியல்வாதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது நடக்கிறது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் நல்லது நடக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு சரிங்களா கேட்ட கடனும் கிடைக்கும் ஏன்னா குரு சுப சுபக்கடன் ஆறில் பாவகிரகம்லாம் சம்மந்தப்பட்டுச்சுன்னா கடன் வாங்க முடியாது கடன் வாங்கினால வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுருவாங்க குரு இருக்கிறதுனால கடனை வாங்கி சமாளிக்கிற மாதம் உங்களுக்கு வரும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு அப்போ சுப விஷயங்கள் சுபகாரியங்களுக்காக கடன் வாங்குற மாதிரி ஒரு மகர ராசிக்காரங்க லோன் அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கு லோன் அப்ரூவ் ஆகுங்க இந்த டைமில் சரிங்களா நல்ல ஒரு கடன் சொல்லிடலாம் சுப கடனாக தான் நிச்சயமாக உங்களுக்கு அமையும் நல்ல வேலை கிடைச்சி ப்ரொமோஷன் கிடைச்சி ஒரு சில பேருக்கு வேலையில் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதம் உருவாகும் ஏழாம் மரத்தில் புதன் இருக்கிறாங்க அது ஒன்று நல்ல ஒரு அமைப்பு தான் அது ஏழாம் மதிப்பு ஏழாம் மரத்தில் புதன் இருக்கிறனால உங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான அமைப்பு நல்ல நண்பர்களோட சேர்க்கை கிடைக்கிறது புதிய நட்பு வட்டாரம் கிடைக்கிறது நட்பு வட்டாரம் பெருசாகிறது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுது நல்ல வரன் தேடி வருது இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிடும் லவ் பண்ணிட்டு பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு லவ் மேரேஜ் இந்த மாதம் சக்ஸஸ் ஆகும் அது உங்களுக்கு சாதகமாக தான் அமையுது சரிங்களா எட்டாம் இடத்துல செவ்வாயிருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க ஒரு சில பேருக்கு உடம்பு உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் கொடுத்து பயில் சம்மந்தமான பிரச்சனை மறுமுறுப்பு சம்பந்தமான பிரச்சனைலாம் கொடுக்கும் அதனால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காதுங்க ஏன்னா ராசிநாதன் வலுத்து வலுத்துருக்கறனால பெரிய செலவுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை சரிங்களா சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அபாரமான வளர்ச்சிங்க கண்டிப்பாக சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அபாரமான வளர்ச்சி தொழிலில் லாபம் தொழில் அதிர்ஷ்டம் இதெல்லாமே கிடைக்கும் வேலையில் இருக்கவங்களுக்கு இடமாற்றம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஊர் போய் நான் வேலை பார்க்குறேன் வெளியூர் போய் வேலை பார்க்குறேன் இல்லை டிரான்ஸ்பர்காக வெயிட் இருக்கேன் இது எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஏதோ ஒன்று உங்களுக்கு நடந்துடும் உங்களுக்கு சரிங்களா ஆசை கனவு நிறைவேறக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம் சரிங்களா அதே மாதிரி முக்கியமாக சொல்லணுன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்கிற ராகு வந்து பார்த்திங்கன்னா குருவோடய பார்வை இருக்கிறதுனால இது வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி பேச்சில் வந்து கொஞ்சம் டப்பு டப்புன்னு பேசிடுவீங்க மிக முக்கியமான ஒரு அமைப்பு நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க அடுத்தவங்களுக்கு வேற மாதிரி பேசிடுவீங்க அடுத்தவங்க உங்களை புரிஞ்சிட்டு இவங்க அப்படி பேசிட்டாங்க இப்படி பேசுவாங்க வெளியே போய் சொல்லுவாங்க அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க சரிங்களா ஏன்னா வார்த்தைகளில் சில பிரச்சனைகள் பேச்சினாலேயோ வார்த்தைகளாலே சில பிரச்சனைகள் போய் மாட்டிக்கிற மாதிரி வரும் ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிற சின்ன ஒரு நெகட்டிவ் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறது அது ஒரு சின்ன நெகட்டிவ் தான் படப்பட படம் பேசிடுவீங்க கோவப்போட்டு பேசிடுவீங்க அதனால் வார்த்தைகளில் கவனமாக இருந்தீங்கனாலே இந்த மாதம் எந்த பிரச்சனையும் வராது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் பேச்சில் மட்டும் கவனமாருங்க உணவு பழக்க வழக்க விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க இரவு நேர பயணங்களை கொஞ்சம் கவனமாக போங்க ஏன்னா செவ்வாய் எட்டில் மறையக்கூடாது அங்கே ஸ்கேது இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு கிடையாது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சரிங்களா கவனமாக இருக்கணும் இந்த மாதம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது குகல் சோதரி தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிட்டு தான் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் இப்போ வந்து நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான பலன் நம்ம இப்போ ஜூலை மாத ராசி பலன் பார்த்துருக்கோம் இது வந்து ஒரு ஜென்ரலான ஒரு பலன் தான் பார்த்துருக்கோம் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான் சரிங்களா இது வந்து எல்லாத்துக்கும் அப்படி செட் ஆகிடாது எல்லாத்துக்கும் பொருந்தாது சரிங்களா நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு பொருந்திரும் செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் கூட பொருந்திருக்கு வாய்ப்பு இருக்கு அவங்க ஜாதக தசாபத்தி மேட்ச் பண்ணால் தெரிஞ்சு போயிடும் சரிங்களா ஒரு சில பேர் நீங்கள் சொன்னது எதுவும் நடக்கலைங்க சார் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க ஆனால் எங்களுக்கு நடக்கிற வேற மாதிரி இருக்குது நீங்கள் கெட்டது சொல்கிறீங்க நல்லது நடக்குது நீங்கள் நல்லது சொல்கிறீங்க எங்களுக்கு கெட்டது நடக்குதுன்னு சொல்கிறாங்க அதுக்கு என்ன காரணம்னா அவங்கவங்க பிறப்பு ஜாதகம் அவங்கவுங்க ஜனன ஜாதகம்னு ஒன்று இருக்குது சரிங்களா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது இப்போ வந்து மேசராசினா மேசராசியில் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க ஒரே மாதிரி நடக்குதா கிடையாது அதே மாதிரி தான் பன்னெண்டு ராசி மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அனுபவங்களும் ஒரு சில விஷயங்களும் அவங்கவுங்க கருமாமைப்படி தான் சில விஷயங்கள்லாம் நடக்கும் சரிங்களா உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் தாங்க ரொம்ப முக்கியம் தனி மனிதனோட ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறது நவகிரகங்கள் தான் அதில் சந்தேகமே கிடையாது அந்த நவகிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது சூரியன் சந்திரன் செவ்வாய் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு அதே மாதிரி சுக்கரன் சனி ராகு கேது இது வந்து அந்தந்த ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு மாறும் ஆனால் ராசி பலன்கிறது பொதுவாக நம்ம பார்க்குறோம் வான்மண்டலத்தில் இப்போது கிரகங்கள் கோச்சாரத்தில் இப்போ கிரகங்கள் நகரக்கூடிய அமைப்பு வச்சு நம்ம பார்த்துட்ருக்கோம் ஆனால் பிறப்பு ஜாதங்கிறது நீங்கள் பிறக்கும் போது கிரகநிலை எப்படி இருந்தது எந்த அமைப்பில் பிறந்தீங்க உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன டைம் ஆஃப் பர்த் என்ன பிளேஸ் ஆஃப் எந்த ஊரில் பிறந்தீங்க எந்த நாட்டில் பிறந்தீங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ சில விஷயங்கள் நடந்துட்டுருக்கோம் அதுதான் உங்களுக்கு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும் கோச்சார பலன் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும் ஒரு சில பேருக்கு எண்பது எழுபது எண்பது சதவீதம் கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஜாதக தசாபுத்தியும் கோச்சாரமும் இப்போ அப்படியே மேட்ச் ஆகும் சரிங்களா இப்போ நல்லது கோச்சாரம் நான் நல்லது சொல்லியிருக்கேன்னா ஒரு ஜாதகம் நல்லா நல்லா போயிட்டு இருந்துருக்கும் அப்படியே அவங்களுக்கு தான் ஒரு எழுபது சம்பதி மேட்ச் ஆகும் ஒரு சில பேருக்கு மேட்ச்சே ஆகாது நான் சொல்கிறக்கு நான் சொன்னது ஒன்று நடக்கும் உங்களுக்கு வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்கும் நான் சொன்னது ஒன்று உங்களுக்கு நடக்கிறது வேற மாதிரி இருக்கும் அதனால புரிஞ்சுக்குங்க சரிங்களா உங்கள் பிறப்பு ஜாதத்தில் தனிப்பட்ட ஜாதத்துல இப்போ என்ன புத்தி போகுது உங்கள் வயசு என்ன இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க சரிங்களா அதை வச்சு பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் ஆக்யூரேட்டாக துல்லியமாக சொல்ல முடியும் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும் இனிமேல் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போ செட்டில் ஆவீங்க உங்கள் லைஃப் எப்போ மாறும் மாறும்மா மாறாதா எந்தெந்த காலகட்டங்கள் என்னென்ன நடக்கும் உங்கள் பாசிட்டிவான பாசிட்டிவாக நடக்கக்கூடிய காலகட்டம் வந்து எப்போ வரும் உங்களுக்கு எப்போ நல்ல நேரம் ஆரம்பிக்கும் இல்லை கெட்ட நேரத்தில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் கவனமாக இருக்கணும் இது எல்லாமே அவங்க சுய ஜாதத்தை பார்த்தா நம்ம சொல்ல முடியும் சரிங்களா ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசியில் வந்து மூணு நட்சத்திரத்தில் இருப்பீங்க அப்போ நம்ம ராசி பலன் பார்க்குறோம் ஒரு ராசியில் மூணு நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதத்தில் இருப்பாங்க அந்த பாதத்தில் வந்து எல்லாருமே ஒரே பாதத்தில் பிறக்கிறது கிடையாது சரிங்களா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்தில் பிறப்பாங்க அதுக்கு தகுந்த மாதிரி தசாபுத்தியும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில அமைப்பும் அந்த கிரக இப்போ உங்களை ஆட்டி படைச்சிருக்கும் அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள் உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பாருங்கள் உங்களுக்கு அந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா பாருங்கள் அதை பார்த்தாதாங்க நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும் இனிமேல் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது இதெல்லாமே அக்யூரேட்டாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக தெரிஞ்சிக்க முடியும் சரிங்களா உங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பு பார்த்தீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகம் தனிச்சு ஜாதகத்தை ஜாதகத்துக்கு விடுங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க அப்போ தான் ஜாதகத்தை தனுச்சு விடுங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க அப்போ தான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடுறோம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கண்டிப்பாக கிடச்சிடும் சரிங்களா மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் உங்களிடம் அது விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன் நன்றி வணக்கம்